இல்ஹாமா வந்து புதுப்பிக்கப்படுறது அவுலியாக்கள் சேர்ந்து, ரபிமார்கள் சேர்ந்து, அல்லா சேர்ந்து வருது, வானவர்கள் அறிவிக்கிறாங்கன்னாக்கா சடக்குன்னு அப்பவே அர்த்தம் புரிஞ்சிடும். ஆலோசனைகள்லாம் பண்ண வேண்டியதில்லை.
ஆமா ஆமா. இந்த காட்சி உலகம் என்ன அது? காட்சி உலகம், கனவு.
காட்சி உலகம் திறக்குதுனாக்கா அதான் சூக்கும காட்சிகள். நினைவும் கனவும் இல்லாத ஒரு நடுநிலை. இப்ப வீழ்ச்சிக்கிட்டு இருக்கிறோம், அப்புறம் கனவு காண்றோம், டீப்பா போய் அர்த்தம் புரியாம ரெண்டுக்கும் நடுப்புற ஒரு காட்சி வருது.
ஆமா.
அந்த காட்சி என்னன்னாக்கா அதை நம்ம பார்க்கிறோம், ஆனா நம்ம தூங்கலைங்கிறது நம்மளுக்கு புரியும்.
ஆமா.
ஆனா நினைவோடும் இல்லை, இது ஒரு வித்தியாசமான காட்சிங்கிறதும் புரியும்.
ம்.
அதான் இல்ஹாமுடைய காட்சி.
அதுல இந்த சீன்ஸ் எல்லாம் வருமாப்பா?
இது அதுலேயும் வரும். பாடல வரும். வாயும் ஈராறுகளை பாயாது பக்குவம் பண்ணி வைப்பது சமாதி. பழவினை இறக்கவும் சுழிமுனை திறக்கவும் பழகி வருவது சமாதி. பழவினைனாக்கா பழைய வினைகள், இப்ப அந்த காட்சி காட்சியா வெளியாகுதுன்னு வச்சுங்க, அதையெல்லாம் இறக்குறது.
ஆமா.
அதெல்லாம் இறந்து போனா தான் சுழிமுனை திறக்கும். சுழிமுனை திறக்கிறதுன்னு சொன்னாக்கா நீங்க வந்து எல்லா காலத்தையும் எல்லா பூமிகளையும் உங்க பார்வையாலேயே பார்க்கிற முக்கன் பார்வை. சுழிமுனை திறக்கவும் பழகி வருவது சமாதி. ஓயாத கருவி கரணாதி ஓய்ந்தொழிய விழி ஒளி கொழிப்பது சமாதி. ஒன்றிரண்டென்று மனம் உளறுதலையும் விட்டு ஒன்றுபடுவது சமாதி அப்படின்னு சொல்றாங்க. அது அந்த இதெல்லாம் வருது.
சுழிமுனைங்கிறது அகப்பார்வையாப்பா?
ரெண்டு கண்ணுக்கும் இடைப்பட்ட, ரெண்டு கண்ணுக்கும் இடையில உள்ள பார்வை தான் அகப்பார்வை, முக்கண்.
சுழிமுனை திறக்கிற அகப்பார்வை. ஆ ஆ முக்கண்ணன்.
இதுதான் ரெண்டு கண்ணு, ரெண்டு கண்ணு இருக்கு, ஒரு பார்வை இருக்கு. மூடுனா ஒரே கண்ணு ஒரே பார்வை.
இந்த ஏழு வானம் இல்லை என்று சிலவங்க சொன்னாங்க. இந்த மீராஜ் வந்து மனுஷனுக்குள்ளே நடந்துச்சு எப்படி எல்லாம் பேசுறாங்களா? அது என்ன ஏழு வானம் அப்படி இருக்குதானே?
இல்ல வானம்
ஏழு வானங்கள் அப்படி ஒன்று இல்லையா? ஒன்று தானே வானம் அப்படி கேப்பா?
இப்ப 7 கடல்னு கூட சொல்லிட்டு இருக்கோம், ஒரே கடலை தானே. இப்ப நம்ம வசதியாக பிரிச்சு பிரிச்சு 7 கடலா சொல்றோம்.
ஆம். ம்.
இந்து கடல், பசிபிக் கடல். அது இப்ப நம்ம எதுக்காக சொல்றோம்னாக்கா அடையாளம் தெரியறதுக்காக பிரிச்சு பார்த்து அந்த மாதிரி சொல்லிக்கிறோம். ஆனா கடல் ஒரே கடல் தானே.
ம்.
அதே மாதிரி தான் 7 வானம் ஒரே வானம் தான். நம்ம வசதிக்காக அதை அப்படி இப்படி பிரிச்சுக்குவோம். அது அந்த அது சம்பந்தமான அறிவியலாளர்கள், அது ஞானிகளும் பிரிச்சு பிரிச்சு காட்டுவாங்க. செவ்வாய் கிரக வானம், புதன் கிரக வானம், வியாழன் கிரக வானம் பிரிச்சு பிரிச்சு பேசுவாங்க. இப்ப பார்த்தா அது எல்லாத்தையும் தாண்டி போய் எங்கேயே நிற்குது.
ரசூல்லா விண்ணுலகத்துக்கு மீராஜ் போனதானே அப்போ உடம்போட போ அப்படி அது பிரச்சனை இல்லையா? அதில் ஸ்தூல உடம்போட போனது தானே அப்போ.
இந்த ஸ்தூலம், சூக்குமம், ஆத்துமம் இதெல்லாம் ஒண்ணுதான் நசீரு.
ம்.
நம்முடைய பார்வையை பொறுத்தது. அதாவது நம்ம நோக்குதலை பொறுத்து தான் அந்த வித்தியாசங்கள் எல்லாம் ஒண்ணுதான். அது எப்ப அது புரியும்னு சொன்னாக்கா நீங்க டீப்பா அதுல ஆழ்ந்து போய் அது நம்ம தான் வரும்போது எல்லாம் ஒண்ணுதான் புரியும். அது வரைக்கும் நீங்க அது இது தான் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க.
தூங்கும் போது பாப்பா கனவு காரணம் தானே அது வந்து உயிர் வந்து கனவு உலகத்துக்கு ஒரு உலகத்துக்கு போனால் தானே அதை பார்க்கலாம், அப்படி இல்லையா? இப்போ கனவு காரணங்கிறது அந்த சூக்கும உலகத்துக்கு இப்போ ஒரு
சூக்கும உலகம்ன்ட்டு இன்னும் ஒரு இடத்துல இருக்குன்னு ஏன் நினைக்கிறீங்க? அதாவது சூக்கும உலகம் எங்கேன்னாக்கா மண்ணு, தண்ணி, காற்று, நெருப்பு, வானம், பஞ்சபூதங்கள் இருக்குல்ல.
ம்
இது ஒண்ணுல ஒண்ணு ஒண்ணுல ஒண்ணு ஒடுங்கிடும். தண்ணியில மண்ணு கரைஞ்சிடும் இல்லையா?
ம்
தண்ணி நெருப்புல காத்தாகும்.
ம்
அப்போ நெருப்பு வானத்துல ஒடுங்கிடும், மறைஞ்சிடும்.
ம்.
வானம் எங்க மறையுது அப்படிங்கிறது சூக்குமோங்கிறோம். அதை நம்ம பார்க்கல, ஆனா அது இருக்குது. ஆனா அது இங்கேயே தான் இருக்குது. இப்போ வந்து மண்ணு, தண்ணி, காற்று, நெருப்பு எல்லாம் இங்கேயே இருக்கிற மாதிரி அந்த சூக்குமமும் இங்கேதான் இருக்கு, அந்த ஆத்மமும் இங்கே இருக்குது. எப்படின்னாக்கா இப்போ கடல், இப்போ மீன் உயிரோடு எங்க இருக்க முடியும்னாக்கா கடல்ல தண்ணியில தானே மீன் உயிரோடு இருக்க முடியும். கடல் தண்ணியிலையோ குளத்து தண்ணியிலையோ தானே மீன் உயிரோடு இருக்க முடியும். அப்ப நம்ம இங்க ஆத்மாங்கிறது இங்க இருந்து இப்ப நமக்குள்ள இருக்குதுன்னு சொன்னா இதுதான் ஆத்ம உலகம். இன்னும் ஒரு எங்கேயோ ஒண்ணு இருக்குன்னு சொல்லல. இங்க ஆத்மா இருந்தாக்கா இதான் ஆத்ம உலகம். இங்க சூக்குமம் இருந்துச்சுன்னா இதான் சூக்கும உலகம். நம்ம அதை பார்க்கிற பார்வையில தான் இருக்குது.